இப்போ வந்து திரும்ப திரும்ப நான் சொல்கிறதே தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். நிறைய வீடியோவில் நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா மக்களுக்கு புரியவே மாட்டேங்குது. நான் வந்து சின்ன வீடு தான் இது. இந்த சின்ன வீட்டில் ஒரு ஒரு அஞ்சுக்கு அஞ்சு ச இது இதுதான் சந்து பொந்து இதெல்லாம் இதான் இந்த வீட்டுக்குள்ளே இருக்குது. வேறு பெருசாக இடம்லாம் எனக்கு ஏக்கர் கணக்கில் இல்லை. ஏன்னா எனக்கு ஃபோன் வர்றது பூரா என் உங்கள் வீடியோவை பார்த்தேன், உங்கள் வீடியோ பார்த்தேன், லைக் போட்டேன், சப்ஸ்கிரைப் பண்ணினேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னட்ட அஞ்சு டாக் இருக்குது, மூணு டாக் இருக்குது, நீங்கள் வச்சுக்கோங்க. எனக்கும் வசதி வாய்ப்பு கிடையாது. என் ஏரியாவில் உள்ள தவிக்கிறது கலைக்கிறது இந்த ரோசியெல்லாம் நாலு குட்டி போட்டிருக்கு, தெருவுக்குள்ளே விடாமல் அதையும் தூக்கிட்டு வந்து என் வீட்டுக்குள்ளே தான் வச்சுருக்கேன். என் தெருவுக்குள்ளே சீ போடும் தோ போடும் அடிப்பாங்க, சும்மாவே அதுவுலையே அடிக்கிறாங்க. ரோட்டில் நின்னாவே அதை அந்த ரோசி குடும்பத்தை அடிக்கிறாங்க. ஒரு நாலு பிள்ளைங்க தான் ரோட்டில் நிற்கிது. அந்த நாலு பிள்ளைங்களும் அவ்வளோ கஷ்டப்படுது ஒரு ரோட்டில். நானும் அந்த செட்டில் தான் படுக்க போடுறேன். சும்மா நேரங்கள்லாம் இப்போ இப்படி இப்படி போகிறப்ப அடிக்கிறாங்க. ஏன் இப்படி சூழ்நிலையில் அதுகளுக்கு கூட நான் என் வீட்டில் இடம் கொடுக்க என்னால் வசதி கிடையாது. ரோட்டில் சீரழியுதுங்க. என் கண் முன்னே அவ்வளோ க கஷ்டப்படுதுங்க. என் கண் முன்னே எவ்வளோ பிள்ளைங்க ரோட்டில் தெரியுதுங்க. அதுங்களெல்லாம் நான் எதுவுமே பண்ண முடியல, எனக்கு வசதி இல்லாமல். என்னிட்ட ஏக்கர் கணக்கில் கிடையாது, என்கிட்ட ஒரு வசதியும் கிடையாது. என் வீட்டில் இருக்கிறது எழுபத்தி அஞ்சு பிள்ளைங்க இருக்காங்க இப்போதைக்கு. எழுபத்தஞ்சு பிள்ளைங்களுக்கும் நாங்கள் அதுங்க படுத்து முடித்தோன்னே தான் அதுங்க பக்கத்தில் போய் நாங்கள் படுத்துக்கிறோம். கொஞ்சம் விலக்கி விட்டுட்டு நாங்கள் படுக்கிறோம். நாங்கள் ஒன்றும் பெருசாக மூணு மாடி வீடு இல்லை என் வீடு. அங்கே படுத்தா அங்கே போய் படுக்கலாம் அப்படிங்கிறது. நாங்கள் படுக்கிறதுக்கு கூட இடம் இல்லாமல் நாங்கள் இருக்கிறோம். சரியா? சமைச்சு திங்க கூட டைம் இல்லை. இதோட என்ன கா காசு கஷ்டம் ஒரு பக்கம் இருந்தால் எனக்கு சமைச்சு சாப்பிட அந்த டயத்துக்கு எங்களால் உணவு சாப்பிட கூட எங்களால் முடியலை. நாங்கள் அந்த சுச்சுவேஷனில் இருக்கோம். சரியா? வேலையே இதுகளுக்கே வேலை பார்க்கறது, இதுகளுக்கே பராமரிக்கிறது, இதுகளையே பார்த்துக்கிட்டு இருக்கிறது, கடைக்கு போகிறது, கண்ணிக்கு போகிறது, ஜாமான் வாங்குறது, சட்டு வாங்குறது. நான் ஹெல்ப்புக்கு ஆள் வைக்க முடியாது, எனக்கு வசதி கிடையாது. காசு பணம் இருந்தால் நான் ஹெல்ப்புக்கு ஆள் வைக்கலாம், அதுவும் கிடையாது. அப்படி இருக்கப்ப ஏதோ இருக்கிறத வச்சு இதுகளுக்கு பசி இல்லாமல் சாப்பாடு போட்டுட்டு இருக்கிறேன். இது இல்லாமல் ஒரு நாளைக்கு ஐம்பது பேர் கால் பண்ணிடுறாங்க, என்னகிட்ட டாக்கு இருக்குது, நீங்கள் வச்சுங்க. யார் என்னகிட்ட கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்க இடம் வாங்கி கொடுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம். ஒரு ஒரு அம்மாலாம் நேற்று கால் பண்ணி என்னட்ட என்ன கேட்குறாங்க தெரியுங்களா? எனக்கும் தெருவு இருக்குது, எனக்கும் தெருவை சுற்றி மக்கள் இருக்காங்க, மனசாட்சி இருக்காதா உங்களுக்கெல்லாம்? ஆ ஓ, நீங்கள் இருக்கிற ஏரியாவில் தொந்தரவு படுத்துகிறாங்கன்னு தானே நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ நான் இருக்கிற ஏரியாவில் எனக்கு தொந்தரவு படுத்த மாட்டாங்களா? ஆ என்னைய கேட்க மாட்டாங்களா? எனக்கு ஒரு அதை என்னைய திட்ட மாட்டாங்களா? நாங்களாம் எவ்வளோ கடந்து வந்த பாதையெல்லாம் நான் சொன்னேன்னா நீங்களாம் அப்பா அப்படின்னு போயிடுவீங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு நான் க கடந்து வந்த பாதை, இந்த ஜீவங்களை வளர்த்ததுலேருந்து நான் கடந்து வந்த பாதையை சொல்ல முடியல, என்னால் டைம் இல்லை. அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்குறேன். ஒரு நிமிஷம் என்னை யோசிச்சு பாருங்க. நீங்கள் முணுக்குன்னா பக்கத்தில் திட்டுறாங்க, நான் மறந்து வச்சிடுறாங்க, ஐயையோ கொல்றாங்க, ஐயையோ வெட்டுறாங்க அப்படின்னு சொல்லி என்னிட்ட சொல்கிறீங்க. நான் அதே நிலமையில பதினஞ்சு டாக்கை வச்சுக்கிட்டு என்னை எத்தனை பேர் வீட்டு ஓனர் ஆளுகளை கூட்டிகிட்டு வந்து என்னை சண்டை போடுவாங்க தெரியுமா?
அப்பெல்லாம் நாங்கள் பயந்துக்கிட்டே உட்காந்துருப்போம். ஐயோ பிள்ளைங்களை விடக்கூடாதே, பிள்ளைங்களை விடக்கூடாதேன்னு கடவுளை வேண்டிக்கிட்டே இருப்பேன். இந்த பிள்ளைங்களை எங்கே கொண்டு தவிக்க விடுவோம், நான் அன்பாக வளர்த்துட்டேனே, பாசமாக வளர்த்துட்டேனே, வீட்டுக்குள்ளேயே வளர்த்துட்டேனேன்னு அப்படி என் பாத்திரத்தெல்லாம் அள்ளி வெளியில் போட்ட போட்டிருக்கிறாங்க. அப்புறம் பேண்டு அடுத்த மூணாவது வீட்டில் பேண்டுருச்சுன்னு வாடி வந்து அல்லடின்னு சொன்னாங்க தெரியுங்களா? நாங்கள்லாம் அவ்வளோ கடந்து வந்த பாதையெல்லாம் சொன்னோம்னா சீன்னு போயிடுவீங்க நீங்களே. அவ்வளோ கஷ்டம் நான் பட்டிருக்கிறேன். அதனால் நீங்கள் வந்து யோசி, நீங்கள் வளர்க்குறத நீங்கள் வளங்கம்மா. சின்ன குட்டியாக இருக்கும் போது அழகாக இருக்குது, பிள்ளைக்கு சோறு ஊட்டணும், அழகு பார்க்கணும், அது பார்க்கணுன்னு கொண்டுட்டு போகிறீங்க. கடைசியில் அது வளர்ந்தோடனே என்ன தெரியுமா செய்கிறீங்க? யாரா இருப்பான்னு பார்க்குறீங்க. அது மாதிரிலாம் யாரும் பார்க்க மாட்டாங்கம்மா. உங்கள் பா உங்களுக்காக நான் அதுவ பாவத்தில் விழுகிறது எனக்கு மனசாட்சி உறுத்துது தெரியுங்களா? நீங்கள் பண்ணுற வேலையால் நான் அதுவ பாவத்தில் நான் விழுகிறேன்னு எனக்கே கொள்ளுது. நீங்கள் கொண்டு போய் சில பேர் சொல்கிறாங்க, நீங்கள் வாங்கிக்கலைன்னா நான் அப்பானா ரோட்டில் தான் கொண்டு விடணும். விடுங்க விடுங்கம்மா, நான் அதை பற்றி நான் என்ன பண்ண போகிறேன்? நான் நேரில் கண்ணால் பார்க்க போகிறேன்னா, என்னால் கண்ணால் என்ன பார்க்குறோனோ அதை தான் நான் ஏற்றுக்கிட்டு தூக்கிட்டு வர முடியும். நான் என் க எனக்கு இன்னும் நிறைய இருக்குது. நிறைய நான் போகிற நேரமெல்லாம் ஏதாச்சும் கண்ணில் படும் தூக்கிட்டு வரணும். என் கண்ணில் படுறதை தாம்மா நான் தூக்கிட்டு வருவேன். என் ஏரியாவில் உள்ளதை தாம்மா நான் தூக்கிட்டு வருவேன். நான் இருக்கிற ஏரியாவில் எங்கே தவிக்குதோ கலைக்குதோ அதோட தாம்மா நான் தூக்கிட்டு வருவேன். அதனால நீங்கள் வந்து ஊர் ஊருக்கு அந்த ஊர்லெல்லாம் அதுக்கு இடம் இல்லையா? அந்த ஊரில் அதுக்கு உரிமை இல்லையா? ஆ ஏன் புரியாமலே எங்களை போட்டு சித்திரவதைப்படுத்துறீங்கம்மா? அந்த ஊரில் உரிமை வாங்கித்தாங்கம்மா. அந்த ஊரில் அதுகளுக்கு இடம் வாங்கி கொடுங்கம்மா. அந்த ஊரில் அதுகளை பராமரிங்கம்மா. வீட்டுக்கு ஒவ்வொருத்தரும் பத்து பேர் இருக்கிறீங்கன்னா பத்து பேரும் முடிவெடுங்க. இந்த சோறு போட்டு தான் ஆகணும், இதுக்கு நம்ம பராமரித்து தான் ஆகணும்னு முடிவெடுங்கம்மா. இந்த மாதிரி ஒரு ஊரில் வளர்க்குறவங்கள்ட்ட கொண்டாந்து கொடுத்துட்டாக்க நான் ஒன்றும் பெரிய த அப்படியே ஒரு ஊரே நான் வாங்கி போட்டிருக்கல. ஒரு ஊரே நான் வாங்கி போட்டுருக்கேன். தமிழ்நாட்டுக்குள்ளே உள்ள டாக்கெல்லாம் நான் வளர்க்கணுன்னு நான் ஊரே வாங்கி போடலை. சின்ன இடம். நாங்கள் சாப்பிட்றோமோ சாப்பிடலையோ, குளிக்கிறோமோ குளிக்கலையோ, தூங்குறோமோ தூங்கலையோ, அதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். இதுங்களை நாங்கள் பராமரிக்கணும். எனக்கு கடவுள் கொடுத்த மனசு, கடவுள் கொடுத்த பணி, அதை நான் கரெக்டாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் எங்களுடைய சுயநலத்தையே நாங்கள் பார்க்கல. அதுதான் எங்களுடைய விஷயமே. நீங்கள் வந்து நேற்று ஒருத்தர் கால் பண்ணி என்னம்மான்னு கேட்டேன். கால் பண்ணாங்க, என்னம்மான்னு கேட்டேன். அம்மா இருபது டாக்கு இருக்குது, நீங்கள் வ வளர்த்துக்கிறீங்க இருபது டாக்கு. கொஞ்ச நாள் யோசனை பண்ணி பாருங்கம்மா. நீங்களே சொல்லுங்கள், இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எல்லாரும் சொல்லுங்கள். இருபது டாக்கு ஒரு அம்மா வச்சுருக்கோம், நான் வச்சுக்கணுமா? அந்த அம்மா எங்கே போதான்? இல்லை நான் தெரியாமல் தான் கேட்குறேன். நான் என்னை பார்த்தா எப்படிம்மா இருக்குன்னு கேட்டேன். என்னை பார்த்தா எப்படிம்மா இருக்குன்னு கேட்டேன். இல்லைம்மா நீங்கள் நான் வளர்க்குறீங்க. வளர்க்குறேம்மா, வளர்க்குறேன். நான் என்ன செய்ய முடியுமோ அதை தாம்மா செய்ய முடியும்.
நான் என்ன செய்ய முடியுமோ அதை தான் நான் செய்ய முடியும். அதுக்குன்னு ஊர் ஊருக்கு உள்ளதெல்லாம் நான் வாங்கி வளர்த்தேனாக்கா எனக்கு ஏன் நான் இருக்கிற அக்கம் பக்கம் எனக்கு தொந்தரவு பண்ண மாட்டாங்களா? ம் சும்மாவே எம்டி இடத்துல போய் இந்த பின்னாடி எம்டி தான், யார் வீட்டு இடமோ அது கொல்லைக்காடு, அந்த கொல்லைக்காட்டில் தான் போய் விளாடுதுங்க. அங்கே வந்து பாத்ரூம் போய் வைக்கிறாங்க தெரியுங்களா? வேணுமுனே வந்து பாத்ரூம் போகிறாங்க. அது சொன்னோம்னா இங்கெல்லாம் போகாதீங்க, அங்கே தள்ளி கொஞ்சம் தள்ளி போங்கன்னாக்கா இப்போல்லாம் என்ன யாரும்மா காடுகரையில் பாத்ரூம் போகிறா? எல்லாம் பாத்ரூமு லெட்டின்னு நம்ம சுதந்திரமாக நல்லா இருக்கிறோம் வீடு வாசல்னு. இப்படி அதை விட்டுட்டு அந்த பிள்ளைங்க எங்கே விளையாடுதுகளோ எங்கே அது நிற்கிதுகளோ அங்கே போய் பாத்ரூம் போகிறாங்க. நான் எது உங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனை, எனக்கு அப்படியா கொண்ட பிரச்சனை தெரியுமா? அப்படியே நொந்து நொந்து நான் செத்துக்கிட்டு இருக்கிறேன் ஒவ்வொரு நாளும். ஆ அதுவும் வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நான் ரெண்டு மூணு தடவை சொன்னேன், எங்களை கேவலமாக திட்டுனாங்க. காரிக்கிட்டு துப்புவாங்க, நீ போய் யார்ட்டையாச்சும் சொல்லு, உன்னை காரிக்கிட்டு துப்புவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நாங்கள் பேசாமல் சரி நீ போயிட்டு போ, அதை ஆண்டவன் பார்த்துக்குவான், ஈஸ்வரன் பார்த்துக்குவான், பைரவர் பார்த்துக்குவாரு. எல்லாரும் நல்ல வசதி வீடு பாத்ரூம் லெட்டினோட தான் இருக்காங்க. ஆனால் இந்த பிள்ளைங்க நிற்கிற எது எ எதுக்காக அந்த மாதிரி ஒரு தப்பான விஷயம் செய்கிறாங்கன்னு தெரியல. அதுவும் கடவுளுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது. சரியா? நான் அவ்வளோ பெரிய பிரச்சனையில் இருக்கிறேம்மா. ஒவ்வொரு பிரச்சனையும் நான் சொல்லி சொல்லி நான் வீடியோ போட முடியாதும்மா. நீங்களே உணருங்கம்மா. அம்மா இந்த மாதிரி எழுபது எண்பது டாக்கு வச்சுருக்கிறாங்க, அவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, அவங்க எவ்வளோ வேதனைப்படுவாங்க, எவ்வளோ துன்பங்களை அனுபவிப்பாங்கன்னு நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள். தயவு செய்து என்னக்கிட்ட டாக்கு கொடுக்க ஆசைப்படாதீங்க, சரியா? என் பிள்ளைங்களுக்கு ஒரு நிமிட்டு தான் எல்லாமே. ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கரை கொடுங்க, இல்லை மாவட்டத்துக்கு ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கரை கொடுங்க. இருக்கப்பட்டவங்க செய்யுங்க. எவ்வளவோ கோடிக்கணக்கில் பணம் வச்சுக்கிட்டு இருக்கிறவங்கெல்லாம் இந்த அந்த வாயில்லாத ஜீவனுக்கு எவ்வளவோ ஹெல்ப் பண்ணலாம். நிறைய மக்கள் இருக்காங்க ஊர் ஊருக்கு பார்க்கறதுக்கு. கர்நாடகாவிலலாம் மூணு ஏக்கரு ஒதுக்கி ஸ்ட்ரீட் டாக்கை பராமரிக்கிறாங்க, பார்த்துக்கிறாங்க, ஆள் போட்டு பார்த்துக்கிறாங்க, சமைச்சு போடுறாங்க. அதுகளுக்கெல்லாம் நல்ல பராமரிப்பு நிறைய கொடுக்குறாங்க. அதேமாரி பெங்களூர்லேயும் எல்லாத்துக்கும் கருத்தடை பண்ணி நல்லா சந்தோஷமாக நல்லா தான் இருக்குதுங்களாம். குட்டி பெருகாமல் இனப்பெருக்கத்தை குறை இனப்பெருக்கம் இல்லாமல் இருக்குதுங்களாம். அந்த மாதிரி ஓ இந்த மாவட்டத்தில் இந்த இந்த நாட்டில் இந்த தமிழ்நாட்டில் அந்த ஒரு உத்தரவு மக்களால் எடுங்க. ஓ இருக்கப்பட்ட மக்கள் வந்து தயவு செய்து கொஞ்சம் முன் வாங்க, கொஞ்சம் முன் வந்து செய்யுங்க. பாவம் மழைக்கும் தண்ணிக்கும், வெயில் காலத்தில் வெயில் பசிக்கு வெறி பிடிக்கும், மழை காலத்தில் படுக்க இடம் இல்லாமல் தவிக்கும். அதெல்லாம் பெரிய நமக்கு மன உளைச்சல். நம்ம என்ன தான் மாடியில் பெட்டில் சுகமாக படுத்திருந்தாலும் ஏசியில் படுத்திருந்தாலும் ஒரே ஒரு துளி அப்படியே அந்த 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 நிலமைய நினச்சி பார்த்தா நமக்கு தாங்கவே முடியாது. நாங்கள்லாம் அப்படிதாம்மா நாங்கள் வாழ்ந்துட்டுருக்குறோம். சுதந்திரமாக படுக்க முடியாது, சுதந்திரமாக தூங்க முடியாது. பன்னெண்டு ஒரு மணி ஆகும். எங்கள் வீட்டில் அடுப்பு எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும், சாப்பாடு வெந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா போட்டுக்கிட்டே இருக்கணும், பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு நாளைக்கு எப்படியும் அதனால் பதினெட்டு கிலோ இருபது கிலோ சமைக்கிறோம். மாதத்துக்கு எனக்கு எப்படியும் இருபது மூட்டை குறையாம அரிசி வேணும். இருபது மூட்டை அரிசி வேணும். இருபது மூட்டையும் நான் மில்லில் தான் வாங்குவேன். போன தடவை இருபது மூட்டை வாங்கினேன். ரெண்டு தடவை வாங்கிட்டேன் இருபது மூட்டை இருபது மூட்டை. ஏன்னா நான் வந்து ரேஷன் அரிசிக்கெல்லாம் தவிக்க முடியாது, யாருக்கும் கெஞ்ச முடியாது, கெஞ்சினாலும் கொடுக்க மாட்டாங்க. அதனால நான் என்ன செய்யறது, எனக்கு லாக்டவுனில் ஒரு மில்லுலேருந்து ஒரு தம்பி வந்து ஒரு பத்து மூட்டை அரிசி கொடுத்தாங்க. அவங்களாம் ஃப்ரீயாக தான் கொடுத்தாங்க. இப்போ லாக்டவுனில் எனக்கு பத்து மூட்டை கொடுத்தாங்க. நான் பதினஞ்சு டாக்கு வச்சுருந்தேன் லாக்டவுனில். அதனால் எனக்கு பத்து மூட்டை அரிசி கொடுத்தாங்க. அந்த தம்பி பழக்கத்தை வச்சு நான் இப்போ வந்து அங்கே ஆயிரத்தி நானூறுரூவாயாம் ஒரு மூட்டை அரிசி, எனக்கு வந்து ஆயிரத்தி ஐம்பது ரூபான்னு கொடுக்குறாங்க. இருபது மூட்டை இறக்குவேன். இருபது மூட்டைக்கு ரெண்டு டிவா கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்பேன். அதுவும் சங்கடப்படுவாங்க. நான் என்ன பண்ண முடியும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் கொடுக்க முடியும், மொத்தமாலாம் என்னால் கொடுக்க முடியாது. இப்போ காலியாக போச்சு, ரெண்டு மூட்டை தான் இருக்குது. இந்த ரெண்டு மூட்டையும் நாலு நாளைக்கு வருதா மூணு நாளைக்கு வருதான்னு தெரியாது. அதனால் அவ்வளோ சிரமத்தையெல்லாம் நான் காசு தரேன், நான் ஆயிரம் ரூபா தரேன், ரெண்டாயிரம் தரேன், என் டாக்கை வச்சுங்க. ஆயிரம் ரெண்டாயிரத்தில் உங்கள் டாக்கை நீங்கள் வளர்க்க வேண்டியதானே? ஆ அம்மா சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் பணம் கொடுத்தாலும் பணம் வந்து பத்து நிமிஷத்தில் காலியாக போயிடும். அப்படியெல்லாம் காலங்கள் இருக்குது, நேரங்கள் இருக்குது, விலைவாசிகள் இருக்குது. அதனால் இந்த டாக்குகளுக்கு நாங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ செலவழிப்போம், நாங்கள் எப்படி இதை மெயின்டைன் பண்ணுவோம், இதனால் எவ்வளோ தூரமாக எங்களுடைய பர்சனல் விஷயம்லாம் இழந்துட்டு இருக்கிறோம். அதை புரிஞ்சுக்காம இருபது டாக்கு தரேங்குது ஒரு அம்மா. அந்த அம்மா என்ன பண்ண போகுது, அது குசு குசுன்னு பேசுது. இருபது டாக்கை என்னட்டா கொடுத்துட்டு அந்த அம்மா எங்கே போகிறாங்க? அதாவது கஷ்டங்கள் இருக்குது, துன்பங்கள் இருக்குது, வேதனைகள் இருக்குது, மன ரீதியாக விட வேதனைகள், உடல் ரீதியாக பிரச்சனைகள் எல்லாமே எங்களுக்கு மனசு ரொம்ப வேதனையில் இருக்கும். அதனால் கொஞ்சம் தயவு செய்து டாக்கு கொடுக்குற எண்ணத்தை மாற்றுங்க. நீங்கள் வேறு பத்தாததுக்கு அந்த காசுக்கு விற்கிறவங்களாம் அதை வந்து கவர்மெண்ட்டு கண்டிப்பாக கேட்டாகணும். காசுக்கு விற்கிறவங்கள சரியான முறையில் கண்டிக்கணும். அவங்க வந்து தேவை குட்டி குட்டியாக நல்லா இனப்பெருக்கத்தை உருவாக்குறாங்க. அழகழகா நல்லா காசு விலை கொடுத்து வாங்குற டாக்கு, ஃபாரின் டாக்கெல்லாம் நல்லா கொழு கொழுன்னு உருவாக்குறாங்க. இனப்பெருக்கத்தை அவங்க தான் உருவாக்குறாங்க. அவங்க உருவாக்கி என்ன செஞ்சிடுறாங்க, விற்கிறாங்க. விற்று காசாக்கிடுறாங்க. விற்று காசாக்கணுன்னே அவங்க என்ன குட்டி குட்டியாக அழகாக இருக்குன்னு வாங்கிட்டு போயிட்டு அது கொஞ்சம் வளர்ந்தோடனே கொண்டாந்து நடு காட்டில் நடு ரோட்டில், அது எப்படி நடு ரோட்ல எல்லாம் அதுக்கு பழக தெரியுமா? வீட்டில் வளர்த்தவங்க ஆ தெருடாக்கா எங்கனையும் ஓடி பொ பொழைச்சிக்கும். அதே அடிபடுது, சக்க சக்கையாக போகுது. அப்படி இருக்கிறப்ப அந்த காசுக்கு கொடுத்து வாங்குற டாக்கை ஃபுல்லாக கொண்டாந்து ரோட்டில் விட்டுடுறாங்க. அதை ரொம்ப தடை விதிக்கணும் கவர்மெண்ட்டு. அந்த காசுக்கு விற்கிறவங்கள்ட்ட சரியான எவிடன்ஸு, அவங்களுடைய ஆதார் அட்டை, அவங்க எத்தனை டாக்கு, அவங்க எந்த ஊர், எல்லா எவிடன்ஸும் வாங்கிக்கிட்டு இந்த மாதிரியெல்லாம் அதெல்லாம் ஒரு கணக்கெடுப்பாக. அந்த காசுக்கு விற்கிற டாக்குவோ தான் அதிகமாக ரோட்டில்.
அந்த காசுக்கு வாங்குகிற டாக்குவால தான் எங்கள்கிட்ட கொடுக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. நான் காசுக்கு வாங்குகிற டாக்கெல்லாம் நான் அலோடு கிடையாது. நான் ஸ்ட்ரீட்டில் என் கண் பார்வையில் இருக்கிறத தான் நான் தூக்கிட்டு வருவேன். ஏற்றுக்கும். அது குட்டியாக இருந்தால் தான் என் பிள்ளைங்க ஏற்றுக்கும். பெரிய டாக்கு அலோடே கிடையாது என் வீட்டுக்கு. பெரிய டாக்கெல்லாம் தூக்கிட்டு வந்தால் ரகலை ஆகிடும், ஊரே ரெண்டாயிடும். அதனால் கொஞ்சம் தயவு செய்து வளர்க்க முடிஞ்சால் வளங்க, அது உங்கள் இஷ்டம், எப்படினாலும் பண்ணிக்கோங்க. அதனால் என்னக்கிட்ட வந்து என்னைய மனவேதனைக்கு ஆளாக்காதீங்க. நான் வந்து இன்னும் நிறையா ரோட்டில் இருக்கிற பிள்ளைங்கள எங்கள் ஏரியாவில் அதை தான் நான் பராமரிக்க. தயவு செய்து யாரும் வருத்தப்பட வேணாம், யாரும் வேதனைப்பட வேணாம். நீங்கள் டாக்கு வளர்க்கணுன்னா முறையோடு வளங்க. அதை வந்து சரியான முறையில் பாதுகாத்து, வாடகை வீட்டில் இருக்கிறோங்கிறீங்க, வேலைக்கு வேலை வாங்க போகிறோங்கிறீங்க, அதெல்லாம் பார்த்து வளர்க்கணும். வேலை வாங்குங்க, நீங்கள் வாடகை வீட்டில் இருங்க, அதெல்லாம் இருக்கட்டும். எல்லாருமே சொந்த வீட்டில் இருக்க முடியாது, எல்லாருமே வேலை இல்லாமல் இருக்க முடியாது. எல்லாரும் வேலைக்கு போகணும், எல்லாரும் சம்பாதிக்கணும், எல்லாரும் வாடகை வீட்டில் இருக்கணும், வாடகை கொடுக்கணும். நிறைய அவங்கவுங்களுக்கு குடும்ப பிரச்சனை நிறைய இருக்கும். அதனால் டாக்கை வந்து பழி வாங்காதீங்க. டாக்கை பழி வாங்குறீங்க நீங்கள் வந்து அழகான குட்டி இருக்குன்னு தூக்கிட்டு போகிறீங்க, வாங்கிட்டு போகிறீங்க, அதை பழி வாங்கிடுறீங்க. அது உங்கள் இஷ்டம். அது பழி வாங்குறதுக்கு அது உங்கள் இஷ்டம், உங்கள் மனநிலை பொறுத்து வாழுங்க, எங்களுக்கு தெரியாது. இதோட எனக்கு நிறைய கால் பண்ணுறீங்க டாக் வச்சுங்கன்னு, அது என்னால் முடியாதும்மா. தயவு செய்து அந்த அதுமாரி என்கிட்ட கேட்காதீங்கம்மா. நன்றிம்மா, வணக்கம்.